சில ப்ராடக்டை பற்றி நம்ம கேள்விப்படுறப்போ பரவாயில்லையே, நல்லா இருக்கே, இந்த மாதிரி ப்ராடக்ட்டு எல்லார்கிட்டையும் இருக்கணுமே அப்படின்னு நம்ம பேசிக்கிறது உண்டு. அதுக்கு காரணம் அந்த ப்ராடக்ட் வந்து அந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கறதுனால. இப்போ இன்னைக்கு வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டூ வீலர்ஸ் ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் பஞ்சரே ஆகாது அப்படின்னா நம்ப முடியுமா? முடியும். காரணம் எங்களுடைய ப்ராடக்ட் உங்களுடைய டியூப்லெஸ் டயர்லேயோ இல்லை டயர் அண்ட் டியூப் இருக்கக்கூடியதுலையோ ஃபில் பண்ணுறப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் Venkatesh. இவர் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நிறுவனம் வந்துட்டு ASHOK RAJ IMPEX private limited. இது வந்துட்டு திருவண்ணாமலை அண்ட் சென்னையிலே இயங்குகிறது. சார், எங்க நிறுவனத்திலிருந்து நாங்கள் அளிக்கக்கூடிய தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுடைய வெஹிக்கிளில் இனிமேல் பஞ்சரே ஏற்படாது. அப்படியே பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் அதை எங்ககிட்ட காட்டுறப்போ நாங்கள் வந்துட்டு மணி பேக்கே உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சேலஞ்சு பண்ணி பேசுகிறாங்க. காரணம் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி, எங்களுடைய டெஸ்ட் படி இது வரைக்கும் யாருக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை. ஸோ இந்த லிக்விட் ஃபில் பண்ண டயரும் சரி, டியூப்லெஸ் டயரும் சரி, பஞ்சர்ன்ற வார்த்தைக்கே இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த மாதிரி ஒரு லிக்விடை நம்ம ஃபில் பண்ணணும்னா என்ன செய்யணும், இதுல என்ன வகையான Business opportunities எப்படி இருக்கிறது, இதுக்கு கடையெல்லாம் தேவையில்லை, நீங்க ரெஃபரல்லே வித்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருக்காரு. அதனால முழுமையா பாருங்க. என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
ஒரு நல்ல Business opportunity தேடிட்டு இருக்கீங்களா? குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிக லாபம் வேணுமா? அப்போ இன்னைக்கே சீலின்ல டீலரா ஜாயின் பண்ணுங்க. சீலின் ஆன்டி பஞ்சர் டயர் சீலன் இந்தியாவிலேயே A R A I, I R M R A and T V S தர சான்றிதழ் பெற்ற ஒரே ஆன்டி பஞ்சர் டயர் சீலன். வெறும் நாலாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கே சீலின் டீலரா மாறுங்க. உங்க பகுதிகளில் இருக்க அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் சீலினை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, லாபம் ஈட்டுங்க. அனைத்து டூ வீலர், ஃபோர் வீலர் மற்றும் லோட் ட்ரக்குகளுக்கும் அனைத்து விதமான டியூப் அண்ட் டியூப்லெஸ் டயர்களுக்கும் சீலின் பயன்படுத்தலாம். மார்க்கெட்ல ஈஸியா சேல் ஆகக்கூடிய சீலின்ல டீலரா மாறுங்க, லாபம் ஈட்டுங்க.
வணக்கம், என்னோட பேர் Venkatesh. நான் சீலின் ஆன்டி பஞ்சர் டயர் சீலண்ட் அப்படிங்கிற பிராண்டை ரெப்ரசென்ட் பண்ணுறேன். எங்கள் கம்பெனி பேர் ASHOK RAJ IMPEX private limited. நாங்கள் டயர் பஞ்சர் ஆகாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல் இன்றைக்கி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்கலி வேறு இம்போர்ட்டர்ஸ். இந்த ப்ராடக்ட் யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நாங்களே இங்கே தயாரிக்கிறோம். இதை வந்து நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை மேக்ஸிமம் எங்களுக்கு tamil nadu ரீச் பண்ணி கொடுத்தது மிஸ்டர் பேரலால் சார் தான். நான் இந்த மீட்டிங்க்கு வந்து இது பத்தாவது தடவையாக வரேன். இந்த ப்ராடக்ட்டை நல்லா ரீச் பண்ணி கொடுத்தது இவர் தான். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னு இங்கே இருக்கவங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியாது. இதை யாருமே ப்ரொமோட் பண்ணலை.
ப்ரொமோட் பண்ணாத காரணம் நானே சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டயர் கம்பெனியில் கம்பெனியும் இப்படி ஒரு பொருள் வச்சுருக்கு, அவங்களே இதை வெளியே சொல்கிறது இல்லை. காரணம் என்னன்னு எனக்கு தெரியுங்களா? டயர் சேல்ஸ் குறைஞ்சிரும். பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் கேட்குறேன், முடிஞ்ச ஆன்சர் சொல்லுங்கள், இல்லை நானே ஆன்சர் சொல்லிடுறேன். ஒரு டயர் எப்படி பஞ்சர் ஆகுது? ரோட்டில் ஓடுறீங்க, அது ஆணி எப்படி ஏறும்? நீங்கள் கையில் வச்சு குத்துனா ஏறுமா? ஏறாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஓடும்போது டயர் சூடாகும். ரெண்டு கயிறு தேய்ச்சி எப்படி சூடாகுதோ அது மாதிரி டயர் சூடாகும். சூடானா தான் ரப்பர் இலகும், சாஃப்டாகும் போது தான் முள்ளோ ஆணியோ ஸ்க்ரூவோ ஏறும். இந்த டயர் சூடாகிறதுக்கு காரணமும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓடுறது மட்டுமே இல்லை, நம்ம என்னையும் சேர்த்து சொல்கிறேன், பட் இன்றைக்கி நான் மாறிட்டேன். தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்கள் டைமுக்கு காற்றடிக்கிறது இல்லைங்க. பெட்ரோல் பங்கு போகிறோம், பெட்ரோலை போடுவோம், நாலு பேர் நின்னா ஓடி வந்துடுவோம். எப்போ வண்டி லைட்டாக அலையுதோ காற்று கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் காற்றடிக்கிறோம். இதுக்கு தேவையான டைமுக்குன்னு பண்ணுறதில்ல. இன்னொன்று வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், இன்ஜினுக்கு தேவையானது பண்ணுறோம், அழகுபடுத்துறதுக்கு பண்ணுறோம். ஆனால் டயரை யாருமே மதிக்கிறது கிடையாது. நூல் தெரியுற வரைக்கும் ஓட்டுற மக்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து இதோட மேனுஃபேக்சரர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது டியூப் டயர் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலரில் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் டியூப்லெஸ். ஏன் டியூப்லெஸ் வந்தது? காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை சார், எல்லாம் அவசர உலகங்கள். அதாவது இன்றைக்கி பஞ்சர் ஆனாலும் நான் உடனே வண்டி ஓட்டணும் அப்படின்னா ஆணியோட ஓட்டணும்னா டியூப்லெஸ் டயரில் தான் முடியும். ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். என்ன ப்ளஸ்ஸு? பஞ்சர் ஆனாலும் என்னால் ஓட்ட முடியும். ஆனால் நாலு பஞ்சர் ஆச்சுன்னா டயரை மாற்றி ஆகணும். பட்டன் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும், டயரை மாற்றி ஆகணும். இன்றைக்கி நீங்கள் யார் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு டயரோட லைஃப் நாற்பது பர்சன்ட் தான் ஃபுல்லாக தேயுது. அறுபது பர்சன்ட் தேயறதுக்கு முன்னாடியே நம்ம மாற்றிடுறோம். காரணம் பஞ்சர்னால தான். இன்றைக்கி இந்த பஞ்சருக்கு மொதல் காரணம் காற்று ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதுல நம்ம கவர்மெண்ட் ரோடு சரியில்லை, இதுதான் இருக்கக்கூடியது. இதில் நாங்கள் என்ன சப்போர்ட் கொடுக்குறோன்னா, நீங்கள் ரோடு சரியில்லை, காற்றடிக்க முடியல, இந்த பிரச்சனை உங்களுக்கு தேவையில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் டியூப் டயர், டியூப்லெஸ் டயர் ரெண்டுக்குமே கெமிக்கல் வச்சுருக்கோம். ஏன்னா இன்றைக்கி டியூப் டயர் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா purely rider community, that is Royal Enfield, Jawa, Xpulse. அதாவது இன்றைக்கி ரெண்டரை லட்ச ரூபாய் வண்டி செலவு பண்ணி ஊர் சுற்றுறதுக்குன்னு இருக்க வச்சுக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் டியூப் டயரில் தான் இருக்காங்க. காரணம் டியூப் டயரில் வண்டி ஓட்டினா மட்டும்தான் கம்ஃபர்ட் லெவல் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வண்டி வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கெமிக்கலை ஒரே ஒரு தடவை புது டயர்லேயே போட்டுறீங்களா, அடுத்த டயர் மாற்றுற வரைக்கும் கம்பெனி சைடில் வித் மணி பேக் கேரண்டி கொடுக்குறோம். இன்றைக்கி இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு கம்பெனி தான் மணி பேக் கேரண்டியோட கொடுக்குறோம். ஏன் இந்த மணி பேக் கேரண்டி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். எங்கள் பொருளுக்கு மேலே எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. நைன்டி நைன் பர்சன்ட் பெருசாக பஞ்சர் வராது. ஏன்னா எங்கள் கம்ப்ளைண்ட் ரேஷியோ டேட்டா பேஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரை பர்சன்ட்டுக்கு கம்மியாக பஞ்சர் வருது.
அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் வந்து போடுங்க. ஒரே ஒரு பஞ்சர் வந்துருச்சுன்னா வித் வாரண்டி கார்டு வருது. நாங்கள் கஸ்டமர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பில்லு வாரண்டி கார்டு எங்கே குத்தி அடைக்கலன்னு ஒரு ஃபோட்டோ கொடுங்க, உங்கள் பணம் உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி ஒரு பஞ்சர் கடையில் கூட பஞ்சர் போட்டு அது தெரிஞ்ச கடையவே கூட இருக்கும். நீங்கள் போயிட்டு அண்ணா பஞ்சர் லீக் ஆகுதுன்னா புது பஞ்சர் தான் போடுவாங்க, காசு வாங்குவாங்க. நாங்கள் அப்படி பண்ணுறது கிடையாது. இது ஒரு தடவை போட்டுருங்க, அடுத்த டயர் மாற்றுற வரைக்கும் இதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். அந்த கேரண்டி எப்படி கொடுக்குறோன்னா ஸ்டேஜ் வைஸ். ஃபஸ்ட்டு வயர்லேயே வருதா ஹண்ட்ரட் பர்சன்ட் மினிமம் கேரண்டி. ரெண்டாவது வருஷம் அதே டயரில் ஓட்டுறீங்களா ஃபிஃப்டி பர்சன்ட், அதே டயர் மூணாவது வருஷம் போதா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். டயர் தேய தேய என்னோடய வாரண்டியோட கம்மி கம்மி குறையும், அவ்வளோதான் இருக்கக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஸ் அ மேனுஃபேக்சர் ஆனதுக்கப்புறம் டைரக்ட் கன்சியூமர்ஸ் தான் போயிட்டுருக்கோம். கார்ப்பரேட்ஸ், கார்ப்பரேட் கம்பெனிகள், ரைடர் கம்யூனிட்டி இப்படி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே என்ன தெரியும், இன்ஜின் தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன் இல்லைங்களா, கார்ப்பரேட் ஆகட்டும், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி. இன்றைக்கி நான் டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற ரெண்டே ரெண்டு பெரிய தலைவலி, டீசல், அதை விட்டால் டயர் தான். ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஒன்றுமே இல்லை, நீங்களே யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதோட பெனிஃபிட் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிற மாதிரி business opportunity இருக்குது. With minimum investment five thousand ருபீஸ்லேயே அது கொடுக்குறோம். இதில் இன்னும் நிறைய பேர் எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறது chennai பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்ஸ், ஸ்விக்கி ஜொமேட்டோ இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க ஒரு நாளைக்கு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் ஓட்டுறதுனால பஞ்சரு இந்த பிரச்சனை, டைமுக்கு கொடுக்க முடியாது, ஸ்டார் ரேட்டிங் குறையும், அப்போ ஆர்டர் புக்கிங் அவனுக்கு குறையும். அவங்களே எங்களுக்கெல்லாம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சார் இந்த கெமிக்கல் போட்டேன்னா எனக்கு பெருசாக காற்று குறையுதில்லை, வார வாரம் காற்றடிப்பேன், இப்போ எனக்கு ஒரு மாதத்துக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா குறையுது. ஸோ அது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெருமை. ஸோ நம்ம ப்ராடக்ட்னால அவருக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதில் நாங்கள் இப்போ என்ன பண்ணோம், business opportunity கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய செட்டப்லாம் தேவையில்லை, பியூர்லி லைக் ரெஃபரல் மார்க்கெட்டிங் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிளைண்டாக எடுத்து பிஸ்னஸாக பண்ணாதீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெனிஃபிட் ஆனால் இந்த பெனிஃபிட்டை நாலு பேர் கொடுங்க. அதுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து நம்ம ஸ்டாக் கொடுக்குறோம். ஏன் அந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும்னா, மெட்டீரியல் நான் டிஸ்பேச் பண்ணணும்னா ஒரு சின்ன காட்டன் பாக்ஸ் குவான்டிட்டி கொடுக்கணும். So with five thousand rupees investment கொடுக்குறோம். ப்ளஸ் என்னோட ப்ராடக்ட் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் டயர் வாரண்டியை நாங்கள் எதுவும் வாய்ட் பண்ண மாட்டோம். It is a washable chemical. நாளைக்கு ஏதாவது உங்கள் டயருக்கே வாரண்டி இருக்கா, கழுவிட்டு கொண்டு போய் க்ளைம் பண்ணிக்கோங்க. ஸோ யாருக்காவது இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க வேணும்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து nine seven one zero four zero five seven nine zero. Thank you very much.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Venkatesh அவங்க நிறுவனத்திலிருந்து தரக்கூடிய இந்த ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பானது, இதை ஏன் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், ஒரு பஞ்சர் எப்போ ஏற்படுது, ஏன் மித்தவங்கெல்லாம் இந்த பஞ்சருக்கான சொல்யூஷனை கொடுக்கறதில்ல, இப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருந்திருப்பார்.
அப்போது எங்களுடைய லிக்விட் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ண போகிறது, அதே நேரத்தில் இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. அப்போது இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழேயும் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க.
இது போல நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.